அண்மை செய்தி, அரசியல் சண்டைக்கு நீதிமன்றத்தை பயன்படுத்தக்கூடாது என்று பாஜகவுக்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி மீது பாஜக தொடர்ந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தள்ளுபடி செய்தும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசியல் சண்டைக்கு நீதிமன்றத்தை பயன்படுத்தக்கூடாது என பாஜகவுக்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி மீது பாஜக தொடர்ந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தள்ளுபடி செய்தும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அரசியல் சண்டைக்கு நீதிமன்றத்தை பயன்படுத்தக்கூடாது என பாஜகவுக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருப்பது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது அரசியல் சண்டைகளுக்கு நீதிமன்றங்களை பயன்படுத்தக்கூடாது என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அமர்வு பாஜகவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது அதாவது தெலுங்கானா மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் பேசியது தொடர்பாக உயர் நீதிமன்றத்தில் தெலுங்கானா மாநில பாஜக ஒரு நீதிமன்ற அதாவது அவதூறு வழக்கை வந்து தாக்கல் செய்தது. இந்த வழக்கை விசாரித்த உயர் நீதிமன்றம் அந்த மனுவை வந்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தது. அதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் பாஜக மீண்டும் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்தது. அந்த வழக்கு தான் இன்று தலைமை நீதிபதி அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிமன்றங்களை அரசியல் சண்டைகளுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று தலைமை நீதிபதி தலைமையிலான மூன்று நீதிபதிகள் அமர்வு வந்து எச்சரித்தனர். அதாவது மீண்டும் மீண்டும் இது போன்ற வழக்குகளை தொடரக்கூடாது, நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடிக்க கூடாது என்று எச்சரித்து வருவதாக நீதிபதிகள் வந்து தெரிவித்து வழக்கை வந்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். தங்களுக்குள் ஏதேனும் அரசியல் பிரச்சனை இருந்தால் அதை நேரிட வேண்டும், அல்லாமல் நீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தை நாட்டி நீதிமன்றத்தை அரசியல் களமாக்க மாற்றக்கூடாது என்று எச்சரித்து தற்போது வழக்கை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.